மேக்ஸ் கிளீனை தரும் 3 கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி 30 ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
யாழில் அதிநவீன கரணி வகுப்பறைகள் மற்றும் தேர்ச்சி பெற்ற விரிவுரையாளர்கள் அடங்கிய ஸ்லிட் Northern UNI உங்கள் எதிர்காலத்தை ஆரம்பித்திடுங்கள்.
கோல்டு, டைமண்ட், ஆன்டிக் குண்டன் நகைகள் மற்றும் கோல்டு பாரினை நியாயமான விலையில் நிறைவான தரத்துடன் பெற்றுக்கொள்ள வெம்ப்லியில் கிருஷ்ணிகா ஜுவல்லர்ஸ். தொடர்புகளுக்கு 020 89 00 0194.
வணக்கம். இது IBC தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. இலங்கை தீவில் நீண்ட காலமாக இன ஒடுக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்டதாலேயோ என்னவோ உலக அரங்கில் அதிகாரத்துக்கு வரக்கூடிய முகங்களில் தமிழினம் சார்ந்த ஒரு தொடர்பு இருந்தால், இல்லையென்றால் ஒரு மரபணு இருந்தால் அவ்வாறான முகங்கள் தமக்குரியவர்கள் என்ற ஒரு நப்பாசையை ஈழத்தமிழர்கள் பொதுவாகவே கொண்டிருப்பார்கள். ஆனால் இவ்வாறான நம்பி கை வைப்புகள் இருந்தாலும் அவை யாவும் நப்பாசைகளாகவே இறுதியில் மாறிவிடுவது வழக்கம். ஓரிரு சில விதிவிலக்குகள் இருக்கக்கூடும். அந்த வகையில் இப்போது அமெரிக்க அரசு தலைவர் தேர்தல் களத்தில் முதல் தடவையாக ஜனநாயக கட்சியின் வேட்பாளராக கருப்பின மரபணு சக தமிழ் மரபணு என்ற கலவையை கொண்ட ஒரு பெண்ணாக கமலா ஹரிஸ் உருவாக நிலையில் மீண்டும் ஒருமுறை தமிழர்களிடம் இவ்வாறான நப்பாசைகள் வெள்ளை மாளிகையை மையப்படுத்தி தலையெடுக்கக்கூடும். கடந்த 4.5 வருடங்களுக்கு முன்னர் கமலா ஹரிஸ் அமெரிக்காவின் துணை அரசு தலைவர் என்ற பொறுப்புக்கு வந்த போதும் இவ்வாறான ஒரு பேசுபொருள் எழுந்தது. அந்த பேசுபொருள் கொஞ்சம் உலா வந்தது. பின்னர் அது அடங்கிக் கொண்டது. இப்போது மீண்டும் பைடன் பின்வாங்க, கமலா ஹரிஸ் முன்வாங்க, அவரது தமிழ் மரபணு துளசேந்திரபுர பூர்வீக கதைகளும் உலாவர தள்ளப்படுகின்றன. இதற்குள் கமலா ஹரிஸ் நேற்று தனது அரசு தலைவர் தேர்தல் பரப்புரைக்காக தெரிவு செய்த freedom freedom where are you எனப்படும் சுதந்திரமே சுதந்திரமே நீ எங்கே இருக்கின்றாய் என்ற பாடல் வேறு உற்றுநோக்கலை உருவாக்கிக் கொள்கிறது. அதாவது கமலா ஹரிஸ் ஒருவேளை டொனால்ட் ட்ரம்பை தோற்கடித்து வெள்ளை மாளிகைக்குள் புகுந்து கொண்டால் ஈழத்தமிழர்களின் அபிலாஷைகளுக்காகவும் அவர்களின் சுதந்திரத்துக்காகவும் கொஞ்சூண்டு ஏதாவது செய்து கொள்ள மாட்டாரா என்ற நப்பாசை மீண்டும் ஒருமுறை மீளுருவாக்கம் செய்யப்படவும் கூடும். கமலா ஹரிஸ் தனது அரச தலைவர் போட்டி பரப்புரைக்காக தெரிவு செய்த இந்த புதிய கீதம் போராட்டம் மற்றும் அரசியல் கருப்பொருளை கொண்டது என்பதை மறுக்க முடியாது. அதுவும் ஒரு பெண்பாடும் கீதமாக இது பதிவாகிக் கொள்கின்றது. இந்த கீதத்தின் தமிழாக்கமானது சுதந்திரமே சுதந்திரமே நீ எங்கே இருக்கிறாய், எனக்கும் சுதந்திரம் தேவை, சங்கிலிகளை நானே உடைக்கிறேன், எனது சுதந்திரத்தை நரகத்தில் அழிய விடமாட்டேன், இதற்காக நான் எப்போதும் ஓடிக்கொண்டே இருப்பேன் என்ற அர்த்தப்படுத்தலில் செல்கிறது. ஆனால் கமலா ஹாரிஸின் இந்த தேர்தல் பரப்புரை விடுதலை கீதத்துக்குள் தமக்கான விடுதலை செய்தியும் உள்ளது என்ற ஒரு நப்பாசையை ஈழத்தமிழர்கள் எழுப்பிக் கொண்டால் அந்த நப்பாசை இப்போதைக்கு புத்திசாலித்தனமாக இருப்பதாக தெரியவில்லை. ஏனெனில் தாயகத்தில் தமிழர்களின் அரசியல் பிரதிநிதிகளாக தம்மை வரிந்து கட்டி கொள்ளும் முகங்களே தற்போது புத்திசாலித்தனமாக நடக்காத நிலையில் ஏதோ தமிழ் மரபணுவை கொண்டவர் என்பதற்காக கமலா ஹாரிஸ் ஈழத்தமிழர்களுக்கு அதிகமாக செய்து கொள்வார் என இப்போதைக்கு நினைப்பது புத்திசாலித்தனமாகவும் தெரியவில்லை. தமிழர் தாயகத்தை பொறுத்தவரை ஈழத்தமிழர்களின் தேசிய கட்சி என்ற அரிதாரங்களை கொண்டுள்ள கட்சிகளே தமது இனத்துக்காக புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ளவில்லை என்பது தொடர்ந்தும் நிரூபிக்கப்படுகின்றது. அவ்வாறான ஒரு நிலையில் அமெரிக்காவில் வெள்ளை மாளிகைக்குள் புகுந்து ஆட்சியை நடத்தி கொள்ளும் அரசு தலைவர் என்றாலும் அமெரிக்காவின் கொள்கைகளில் அதிரடியான மாற்றங்களை செய்ய முடியாத ஒரு சிஸ்டம் இருப்பதால் கமலா ஹாரிஸும் இவற்றையெல்லாம் புரட்டி போட்டு ஏதாவது செய்வார் என எவ்வாறு எதிர்பார்த்துக் கொள்ள முடியும்? தமிழர் தாயகத்தை பொறுத்தவரை எதிர்பார்க்கப்பட்டது போலவே தமிழ் தேசிய கட்சிகள் மற்றும் தமிழ் மக்கள் பொதுச்சபை ஆகிய இரண்டு கட்டமைப்புகளுக்கும் இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்று நேற்று ஒப்பேற்றப்பட்டது. தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளின் தலைகளும் தமிழ் மக்கள் பொதுச்சபையின் குடிசார் சமூக பிரதிநிதி தலைகளும் ஆண் தலைகளாக கொலுவிருந்து இந்த ஆவணங்களில் ஒப்பமிட்டுக் கொண்டார்கள். தமிழர் தாயக மக்களை ஒன்றுபடுத்தும் தலையாய நோக்கத்துடன் எதிர்வரும் ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரி தேர்தல் களத்தில் தமிழர் தரப்பிலிருந்து பொது வேட்பாளரை ஒருவரை நிறுத்த சித்தப்படுவதாக இந்த தலைகள் இந்த ஒப்பமிடலின் ஊடாக ஒரு செய்தியை சொல்லிக் கொண்டன. இந்த ஆவணத்தில் ஒப்பமிட்ட அரசியல் தலைகள் யாவுமே 65 வயதை தாண்டிய மூதாள முகங்களாக இருந்தார்கள். விதிவிலக்காக குடிசார் சமூக தரப்பில் ஒப்பங்களை இட்ட சில ஊடக முகங்கள் தான் அரசியல் தலைகளுடன் ஒப்பிடும்போது வயதில் குறைந்த தலைகளாக இருந்தார்கள். தமிழர் தாயகத்தின் விடுதலை போராட்டத்தில் பெண்களுக்கு என ஒரு காத்திரமான அடையாளமும் இருந்த நிலையில் 13 ஆண்கள் ஒப்பமிட்ட இந்த ஆவணத்தில் ஒரு பெண்ணுக்கு கூட அதில் இடம் வழங்கப்படவில்லை என்ற விமர்சனமும் பலமாக எழுந்துள்ளது. குறிப்பாக இந்த விமர்சனத்தை தொடுக்கும் பெண்ணியல் செயற்பாட்டாளர்கள் போரினால் பாதிக்கப்பட்ட பெண்களையும் முன்னாள் பெண் போராளிகளை வைத்து அரசியல் செய்வதற்கு மட்டுமே தமிழ் அரசியல்வாதிகளுக்கு தெரியும் என இந்த பெண்ணியல் செயற்பாட்டாளர்கள் வறுத்தெடுக்க தலைப்பட்டார்கள். இதற்கிடையே பூனியை மடியில் கட்டிக்கொண்டு சகுனம் பார்க்க போன கதையாக ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் தேர்தலை ஒத்திவைக்க கோரும் தமிழ் மக்கள் கூட்டணியின் தலைவர் விக்னேஸ்வரனும் தமிழ் பொது வேட்பாளர் களமிறக்கத்தில் நானும் கூட நானும் கூட என ஓடி திரிவதும் அதற்காக ஒப்பமிட்டு திரிவதும் வேறு விடயம். அதேபோல இந்த ஒப்பந்த ஆவணத்தில் தமிழரசு கட்சி சார்ந்த முகங்களோ அல்லது தேர்தல் புறக்கணிப்பு கொட்டலியை முன்னகர்த்தும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சார்ந்த முகங்களோ பங்கெடுக்கவும் இல்லை, தமது ஒப்பங்களை இடவும் இல்லை. எனினும் தமிழரசு கட்சியில் ஸ்ரீதரன் மற்றும் மாவை சேனாதிராஜா ஆகியோரின் ஆதரவு இப்போதைக்கு தமிழ் பொது வேட்பாளரின் களமிறத்தில் இருப்பதாக கிசுகிசுக்கப்படுகின்றது.
ஸ்ரீதரனை பொறுத்தவரை அவர் வெளிப்படையாக இந்த விடயத்தை பல தடவைகள் வெளிப்படுத்தியிருக்கிறார். தமிழ் பொது வேட்பாளரை களமிறக்கும் செயற்பாடுகள் முடங்கிவிட்டதான கிசுகிசுக்கள் வெளியான நிலையில் நேற்று இந்த கிசுகிசுக்களை முறியடிக்கும் வகையில் இந்த ஒப்பமிடல் ஒப்பேற்றப்பட்டது. இந்த வார இறுதிக்கிடையில் ஸ்ரீலங்காவின் தேர்தல் ஆணைக்குழு அரச தலைவர் தேர்தல் திகதியையும் வேட்புமனு தாக்கல்களுக்கான திகதியையும் அறிவித்துக் கொள்ளலாம் என பலமாக ஊகிக்கப்படும் நிலையில் இந்த நகர்வு வந்திருக்கின்றது. ஆகையால் கூட்டி கழித்து பார்த்தால் தேர்தல் திகதி அறிவிக்கப்பட்ட பின்னர் இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயம் நிச்சயமாக அதிர்வுகளை ஏற்படுத்தக்கூடும். குறிப்பாக தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயம் தென்னிலங்கை வேட்பாளர்களுக்கு ஆதரவளிக்கும் முகங்களுக்கு அல்லது தமிழ் பொது வேட்பாளரை தோற்கடிக்க செயற்பட போவதாக பகிரங்கமாகவே சூளுரைத்த சுமந்திர முகங்களுக்கும் சவாலையும் கசப்பையும் வழங்கக்கூடும். இதேபோல மறுபுறத்தே தமிழ் பொது வேட்பாளரை முன்னிறுத்தும் தரப்புகளுக்கும் சவால்கள் இல்லாமல் இல்லை. ஏனெனில் இந்த விடயத்தில் அந்த தரப்பில் உள்ளவர்கள் தமது முத்தான கையொப்பங்களை நேற்று கடதாசித்தாள்களில் இட்டுக் கொண்டாலும் தமது தரப்பில் பொதுவான ஒரு வேட்பாளரை பகிரங்கமாக அறிவித்துக் கொள்வது என்ற விடயம் இன்று வரை அவர்களுக்கு காரிய சித்தி பெறாத ஒரு விடயமாகவும் சவாலுக்குரிய ஒரு விடயமாகவே தொடர்வதால் ஸ்ரீலங்காவின் தேர்தல் ஆணைக்குழு இந்த வாரம் வெளிப்படுத்தக்கூடிய முக்கியமான திகதிகள் என்ற கால அடையாளத்துடன் இவ்வாறான விடயங்கள் நிச்சயமாகவே போட்டி போட்டுக்கொண்டு நகர வேண்டிய ஒரு நிலை எழும் என்பதை இப்போதைக்கு ஊகித்துக் கொள்ளலாம், அவ்வளவுதான். இவை இலங்கை குறித்த விடயங்கள். அடுத்து அமெரிக்க அரசியல் நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், வெள்ளை மாளிகைக்குரிய இரண்டாம் தவணை போட்டிக்களத்திலிருந்து விலகிய அரசு தலைவர் ஜோ பைடன் தனது கொரோனா தொற்று தனிமைப்படுத்தல் நாட்களை டெலவர் வதிவிடத்தில் முடித்துக் கொண்டு மீண்டும் வெள்ளை மாளிகைக்கு இன்று திரும்ப உள்ளார். இந்த வாரம் அவர் நாட்டு மக்களுக்கு மீண்டும் உரையாற்றி இரண்டாம் தவணை போட்டிக்களத்திலிருந்து தான் விலகிய முடிவு குறித்தும் தற்போதைய தனது துணைத் தலைவர் கமலா ஹாரிஸை எதிர்வரும் போட்டிக்களத்தில் ஆதரிக்குமாறும் அவர் கோர உள்ளார். இதற்கிடையே ஹாரிஸ் போர் பிரசிடென்ட் என்ற புதிய பதாத இலட்சணையுடன் கமலா ஹாரிஸின் அணி தமது பரப்புரைகளை இன்று ஆரம்பிக்கின்றது. நேற்று அதிகாலை கமலா ஹாரிஸ் அணி தமது வேட்பாளரின் புதிய சின்னத்தை வெளியிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே தற்போது வாஷிங்டனில் தங்கியுள்ள இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு கமலா ஹாரிஸையும் சந்தித்து பேச உள்ளார். நாளை மறுதினம் நெத்தன்யாகு அரசு தலைவர் ஜோ பைடனையும் சந்தித்து பேச உள்ளார். நீண்ட நாட்களாக பைடனும் நெத்தன்யாகுவும் நேரடியாக சந்தித்துக் கொள்ளாத நிலையில் இந்த சந்திப்பு நாளை மறுதினம் வியாழன் இடம்பெறவுள்ளது. அதற்கு முதல் நாளை நெத்தன்யாகு அமெரிக்க காங்கிரஸில் உரையொன்றை வழங்கியுள்ளார். இதற்கிடையே கமலா ஹாரிஸ் தனது அரசு தலைவர் வேட்புமனுவுக்கு கட்சியில் போதுமான பிரதிநிதிகளை ஏற்கனவே பெற்றுவிட்டதான தோற்றப்பாடு உருவாகிவிட்டது. டொனால்ட் ட்ரம்பை எதிர்கொள்வதற்காக கமலா ஹாரிஸுக்கு பின்னால் ஜனநாயக கட்சி அணிவகுத்து நிற்கின்றது. கமலா ஹாரிஸை இப்போது கட்சியிலுள்ள 1976 பிரதிநிதிகள் ஆதரித்துள்ளனர். இதனால் ஜனநாயக கட்சியில் ஆகஸ்ட் 7ஆம் தேதிக்குள் இடம்பெறும் முதல் வாக்கெடுப்பில் கமலா ஹாரிஸ் தனக்குரிய வேட்பு மனுவை வெல்வார் என்பது உறுதிப்படுத்தப்படுகிறது. ஜனநாயக கட்சியை பொறுத்தவரை அதன் தேசிய மாநாடு அடுத்த மாதம் 10ஆம் தேதி ஆரம்பிக்க உள்ள நிலையில் அதற்கிடையில் கமலா ஹாரிஸை தமது கட்சியின் சார்பான அரசு தலைவர் வேட்பாளராக கட்சி அங்கீகரித்துக் கொள்ள வேண்டும். கமலா ஹாரிஸின் பரப்புரைக்கு இதுவரை 81 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் திரட்டப்பட்டமை அவருக்கு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஆதரவு ஜனநாயக கட்சியில் கிட்டுவதற்கு ஆதாரமாகியுள்ளது. இதற்கிடையே எதிர்த்தரப்பில் உள்ள டொனால்ட் ட்ரம்பின் குடியரசுக் கட்சியின் பரப்புரை பிரிவு கமலா ஹாரிஸுக்கு எதிரான பரப்புரையில் தாக்குதல் வியூகத்தை உருவாக்கிவிட்டது. ஹாரிஸ் இன்னமும் அதிகாரபூர்வமாக ஜனநாயக கட்சியின் வேட்பாளராக அறிவிக்கப்படாமல் விட்டாலும் அவருக்கு எதிரான தாக்குதல்களை குடியரசுக் கட்சி ஏற்கனவே ஆரம்பித்து விட்டது. ஜோ பைடன் நிர்வாகத்தின் தோல்வியுற்ற கொள்கைகளின் ஒரு முக்கியமான முகவர் கமலா ஹாரிஸ் என ட்ரம்ப் தரப்பு தாக்கி வருகின்றது. அதாவது ஜோ பைடனின் தோல்விகள் கமலா ஹாரிஸின் தோல்விகள் என ட்ரம்ப் தரப்பு குற்றம் சாட்டுகின்றது. ட்ரம்பின் குடியரசுக் கட்சியை பொறுத்தவரை அந்த கட்சி நீண்ட காலமாகவே கமலா ஹாரிஸை போர்டர் சிசார், அதாவது எல்லை சிசார் என வர்ணிப்பது வழக்கம். அதாவது சட்டவிரோத குடியேற்றத்தை கமலா ஹாரிஸ் ஆதரிப்பதான மறைமுகமான குற்றச்சாட்டு இது. எனினும் வெள்ளை மாளிகை இந்த போர்டர் சிசார் குற்றச்சாட்டை அடிக்கடி நிராகரித்து வந்தமை குறிப்பிடத்தக்கது. இவை அமெரிக்க நிலவரங்கள். அடுத்து பிரான்ஸ் நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் இன்னும் 2 நாட்களில் பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் ஒலிம்பிக் போட்டிகள் ஆரம்பிக்க உள்ள நிலையில் ஐரோப்பாவில் அதிக முஸ்லிம் குடிப்பரம்பரை கொண்ட நாடான பிரான்சில் இஸ்ரேலின் ஒலிம்பிக் பிரசன்னம் கொதிநிலையை உருவாக்கியுள்ளது. எதிர்வரும் 26ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 11ஆம் தேதி வரை பாரிஸில் ஒலிம்பிக் போட்டிகள் இடம்பெற உள்ளன. ஏறக்குறைய 2 மில்லியன் மக்கள் வசிக்கும் பரபரப்பான பாரிஸ் நகரின் மையத்தில் பல போட்டி நிகழ்வுகள் நடத்தப்பட உள்ளதால் இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் பாரிஸில் மிகப்பெரிய இராணுவ முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ளன. 10,000 இராணுவத்தினர், 45,000 காவல்துறையினர் மற்றும் ஜோன்தாம் எனப்படும் ஆயுத காவலர் படை பாதுகாப்பு பணியில் உள்ளது. 10,500 விளையாட்டு வீரர்களையும் மில்லியன் கணக்கான ஒலிம்பிக் பார்வையாளர்களையும் பாதுகாக்க இந்த பாதுகாப்பு வளையம் போடப்பட்டுள்ளது. இதற்கு அப்பால் ரஃபேல் போர் விமானங்கள், வான்வழி கண்காணிப்பு விமானங்கள், ரீப்பர் கண்காணிப்பு ட்ரோன்கள், துல்லிய குறிபார்ப்பு சுடுவீரர்களை ஏற்றிச் செல்லக்கூடிய உலங்கு வானூர்திகள், தாக்குதல் ட்ரோன்களை செயலிழக்க வைக்கும் கருவிகள் ஆகியன பாரிஸ் நகரிலிருந்து 150 கிலோமீட்டர் தூரத்திற்கு தமது கண்காணிப்பை வைத்திருக்கும் வகையில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இதற்கு அப்பால் பிரான்ஸ் 40க்கும் மேற்பட்ட நாடுகளிலிருந்து 1900க்கும் மேற்பட்ட காவல்துறையினரை தனக்கு உதவியாக பெற்றுள்ளது. ஒலிம்பிக்கின் ஆரம்ப விழா எதிர்வரும் வெள்ளியன்று நடைபெற இருந்தாலும் சில போட்டிகள் நாளையே ஆரம்பிக்க உள்ளன. இந்த நிலையில் இஸ்ரேலின் ஒலிம்பிக் குழு பிரான்சில் வரவேற்கப்படும் என நேற்று பிரெஞ்சு வெளியுறவு அமைச்சர் உறுதிமொழி ஒன்றை வழங்கியுள்ளார். இஸ்ரேலிய பிரதிநிதிகளுக்கு பாரிஸில் வரவேற்பு இல்லை என இடதுசாரிகளின் அணி கடுமையான விமர்சனத்தை தொடுத்துள்ள நிலையில் பிரான்ஸ் அரசாங்கம் என்ற வகையில் இந்த உறுதிமொழியை இஸ்ரேலுக்கு வழங்கியுள்ளது. காசாவில் அப்பாவி மக்களின் இரத்தத்தால் கரைவடைந்த இஸ்ரேலிய கொடி பாரிஸில் பறக்கக்கூடாது என்ற கருத்து பொதுவாகவே வலுப்படும் நிலையில் பாரிஸ் ஒலிம்பிக்கில் இஸ்ரேலிய அணியின் பாதுகாப்புக்கென சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. 2021ஆம் ஆண்டில் டோக்கியோ நகரில் ஒலிம்பிக் போட்டிகள் இடம்பெற்ற போது அங்கு எவ்வாறு ரஷ்ய கொடி பறக்க விடாமல் தடை செய்யப்பட்டதோ அதுபோல இஸ்ரேலிய கொடியை பாரிஸ் ஒலிம்பிக்கில் தடை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கைகள் வலுத்து வருகின்றன. இஸ்ரேலின் ஒலிம்பிக் வீரர்களுக்கு கடந்த வாரத்தில் அச்சுறுத்தல் மின்னஞ்சல்கள் மற்றும் தொலைபேசிகள் மூலம் அச்சுறுத்தல் செய்திகள் அனுப்பப்பட்ட நிலையில் இந்த ஏற்பாடுகள் வந்துள்ளன.
அந்த வகையில் 88 வீரர்கள் மற்றும் விளையாட்டு பிரதிநிதிகளை கொண்ட தமது விளையாட்டு அணியை பாதுகாக்க இஸ்ரேலின் ஷின்பெட் பாதுகாப்பு அமைப்பின் முகவர்கள் ஏற்கனவே பாரிஸ் நகருக்குள் வந்துவிட்டனர். இந்த விடயத்தை ஷின்பெட்டின் முன்னாள் தலைவர் உறுதிப்படுத்தியதுடன் டோக்கியோ ஒலிம்பிக் போட்டிகளுக்கு பின்னர் இஸ்ரேல் விளையாட்டு அணியின் பாதுகாப்புக்கான நடவடிக்கைகள் இரட்டிப்பாக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். ஒலிம்பிக் போட்டி பாதுகாப்பை பொறுத்தவரை தற்போது பிரான்ஸ் உயர் பாதுகாப்பு எச்சரிக்கையில் உள்ளது. கடந்த ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே போர் வெடித்ததிலிருந்து பிரான்சில் யூத விரோத சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றன. தற்போது இஸ்ரேலிய விளையாட்டு வீரர்களுக்கு அனுப்பப்பட்ட சில அச்சுறுத்தல் செய்திகளில் 1972ஆம் ஆண்டில் ஜெர்மன் மியூனிக்கில் இடம்பெற்ற ஒலிம்பிக் படுகொலைகள் சுட்டிக்காட்டப்படுகின்றன. பலஸ்தீனர்களின் பிளாக் செப்டம்பர் குழு மியூனிக் ஒலிம்பிக் கிராமத்துக்குள் நுழைந்து இஸ்ரேலிய விளையாட்டு வீரர்களை பிணை கைதிகளாக பிடித்து இறுதியில் அவ்வாறாக பிடிக்கப்பட்ட 11 பேரையும் ஜெர்மன் காவல்துறையைச் சேர்ந்த ஒரு அதிகாரியையும் கொன்ற சம்பவமே இங்கு பாரிஸ் ஒலிம்பிக்கில் பங்கெடுக்க வரும் இஸ்ரேலிய விளையாட்டு வீரர்களுக்கும் அச்சுறுத்தலாக நினைவுபடுத்தப்பட்டுள்ளது. ஆனால் இவ்வாறான அச்சுறுத்தல்கள் விடுக்கப்பட்டாலும் பாரிஸ் தற்போது உலகின் பாதுகாப்பான ஒரு நகரம் என பிரான்ஸ் குறிப்பிடுகிறது. தற்போது பாரிஸ் வீதிகளில் காவல்துறையினரின் ரோந்துகள் அதிகரிக்கப்பட்டுள்ளன. ஆரம்ப நிகழ்வு இடம்பெறும் செயின் நதியின் இருபுறமும் கடுமையான பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. எனினும் பல கிலோமீட்டர் நீளமுள்ள செயின் ஆற்றில் ஆரம்ப விழாவை நடத்தி கொள்ளும் பிரான்சின் அசாதாரண தெரிவு உக்ரைன் மற்றும் காசா போர்கள் காரணமாக இந்த முறை கடுமையான பாதுகாப்பு சவால்களை உருவாக்கியுள்ளது. பொதுவாகவே ஒலிம்பிக்கின் ஆரம்ப விழா அரங்கங்களில் இடம்பெறும் நிலையில் பாரிஸ் ஒலிம்பிக் மட்டும் கண்கவர் நிகழ்வாக ஆற்றில் இடம்பெறுவது ஒரு முக்கியமான நிகழ்வாகும். இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.